இந்த வருடம் மிஸ் கூவாகம் நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? உங்களோட அனுபவத்தை இந்த வருஷம்.
அனைவருக்கும் இனிய ஒரு காலை வணக்கம். என்னுடைய பேர் பியூலா. நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த வருடம் மிஸ் கூவாகம் 2024 என்ன எதிர்பார்க்குறேன்னு கேட்குறீங்க. I am a model and my title name is Miss Thirunangai 2023 first runner up and Miss Tenkasi Trans Queen title winner and Miss India 2023 first runner up and Miss Andhra Pradesh 2023 first runner up. இதெல்லாம் நான் வாங்கின டைட்டில். இதெல்லாம் என்னுடைய ஒரு கனவு. இருந்தாலும் இந்த கனவை காட்டிலும் மிஸ் கூவாகம் 2024 டைட்டில் வின்னர், இதுதான் என்னுடைய மிகப்பெரிய கனவு. அதாவது வானத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்கும். அவ்வளவு நட்சத்திரங்கள் இருந்தாலும் அதுல ஒரு நிலா வந்து பிரகாசிக்கிறது, அது ஒரு பிரம்மாண்டமான ஒளியா நம்ம இந்த உலகத்துக்கு அது வெளிச்சமா கொடுக்கும். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு டைட்டில் நான் வாங்கியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த நிலாவை போல மிஸ் கூவாகம் 2024 டைட்டில் வின்னர், இந்த டைட்டில் தான் என்னுடைய அந்த நிலாவை போல உள்ள கனவு. கண்டிப்பா என்னுடைய கனவு நனவாகும். I am waiting for Miss Koovagam 2024 title winner.